வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க இங்கு யாவரும். உடலை காத்திடும் மனதை அறிந்திடும் யோகக்கலை உணர்க மானுடம். வேதம் அறிவே என்போம், வேதாத்திரி வழியில் உயர்வோம். வேதம் அறிவே என்போம், வேதாத்திரி வழியில் உயர்வோம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க இங்கு யாவரும்.
உடலை காத்திடும் மனதை அறிந்திடும் யோகக்கலை உணர்க மானுடம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்து நம்மை வழி நடத்துவாராக. ஒற்றை சொல் வேதாத்திரியம் என்ற அடிப்படையிலே இன்று நாம் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஒற்றை சொல் விட்டு கொடுத்தல். குருபிரான் அவர்களுடைய உன்னத நோக்கம் உலக அமைதி. உலக அமைதிக்கான துவக்கம் தனி மனிதனில் தொடங்க வேண்டும். அதற்கான பயிற்சிகள் தான் மனவளக்கலை என்ற வாழ்க்கை கல்வியாக குருபிரான் நமக்கு கொடுத்திருக்காங்க. அந்த பயிற்சி நம்முடைய உடல், உயிர், மனம் என்ற மூன்றுக்குமான வளத்தை கொடுப்பதாக அமைந்துள்ளது. அது மட்டும் அல்ல, குணநல பேறு என்ற வகையிலே நம்முடைய குணநலன்களை முறைப்படுத்தி கொண்டு நல்வழிப்படுத்தக்கூடிய பயிற்சியாகவும் அமைந்திருக்கிறது. இப்போ தனி மனிதனுடைய அமைதியை குலைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தனி மனிதன், அவர்களுடைய கூட்டமைப்பாக இருக்கக்கூடிய குடும்பம், பல குடும்பங்கள் இணைந்த சமுதாயம், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை, இது எல்லாவற்றோடும் ஒவ்வொருவருக்கும் இணக்கம் இருந்தா தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இல்லைங்களா? ஒரு தனி மனிதனுக்கு எப்போ அமைதி கிடைக்கும்? அவருடைய உடல், உயிர், மனம் அமைதியா இருந்தா மட்டும் போராது, அவர் சார்ந்திருக்கக்கூடிய குடும்பம், சமுதாயம், அங்கே ஏற்படக்கூடிய ஒரு சில நிகழ்வுகளும் இவருடைய அமைதியை குலைப்பதாக அமையலாம். அப்போ அதற்கான முதல் துவக்கமாக மாற்றம் என்பது நம்மிலிருந்து துவங்கணும். அப்ப அந்த மாற்றத்தில் முதல் படியாக எந்த ஒன்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வரணும்னா இயற்கையோட ஒத்து உதவியும் வாழணும். மற்ற உயிர்களுடைய மதிப்பை உணர்ந்து மதித்து வாழணும். அப்படி வாழ்வதற்காக ஒரு மனிதனுக்குள்ளே, தனி மனிதனுக்குள்ள இருக்க வேண்டிய ஒரு உயரிய குணம் விட்டு கொடுத்தல். அந்த விட்டு கொடுத்தல் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது முழுமையான ஒரு குணமாக மாறும். இப்ப நம்ம கூட தான் எல்லா இடங்கள்ல நிறைய இடங்கள்ல விட்டு கொடுத்து போறோம். ஆனா அந்த விட்டு கொடுத்தல் என்பது நமக்குள்ளே ஏதோ ஒரு வகையில் உயர்வு மனப்பான்மையாகவோ தாழ்வு மனப்பான்மையாகவோ ஒரு மாற்றம் பெற்று விடுகிறது இல்லையா? நம்ம விட்டு கொடுத்துட்டு அதை சொல்லிக்கிட்டே இருப்போம், நாம தான் விட்டு கொடுக்கணும், இந்த குடும்பத்துல நான் மட்டும்தான் விட்டு கொடுக்கணும் என்று அதை ஒரு உயரிய எண்ணமாக நம்மை நாமே உயர்வாக நினைத்து கொள்ளக்கூடிய குணமாகத்தான் மாறி இருக்கிறோம். ஆனா அது முழுமையான குணநிலை பேறு ஆக முடியாது. அப்ப எப்படி இருக்கணும்? இந்த விட்டு கொடுத்தல் என்பது எப்படி சூரியனுக்குள்ளே வெப்பம் இருக்கிறதோ, சந்திரனுக்குள்ளே குளிர்ச்சி இருக்கிறதோ, பூவுக்குள்ளே மணம் எப்படி புதைந்திருக்கிறதோ, எப்படி பிரிக்க முடியாதோ, அது போல நாமே விட்டு கொடுத்தலாக மாறணும். அது இயல்பான குணமாக இருக்கணும். அந்த இயல்பு அப்படின்னா என்ன? இப்போ திருவள்ளுவர் சொல்வார் இல்லையா, நட்பை பற்றி சொல்லும் போது உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. அதற்கு எதை உதாரணம் சொல்றாரு? நம்மளுடைய மானத்தை காப்பதற்காக நம்ம போட்டிருக்கக்கூடிய உடை சிறிதே நழுவினாலும் நம்ம கரம் உடனே போய் அதை பிடித்து சரி பண்ணும். அந்த நேரத்தை கணக்கிட முடியுமா? அப்ப அந்த இடத்துல எவ்வளவு இயல்பாக அந்த கை சென்று உடல்ல உடைய சரிப்படுத்துகிறதோ, அதே போல விட்டு கொடுத்தல் என்பது வேதாத்திரியர்களுக்கு ஒரு இயல்பான குணமாக இருக்கணும். அப்ப அதற்கான முயற்சி தான் இந்த பயிற்சி கொடுக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும். அப்ப முதல்லயே தொடக்கத்திலேயே 100% நம்மால முடியாது. அப்போ இந்த பயிற்சிகளை நமதாக்கி கொள்ள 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 விட்டு கொடுத்தல் கொடுக்கக்கூடிய இன்பத்தை அனுபவித்து அன்பும் கருணையுமாக மன்னித்து அன்பை பிரவாகமாக பரவ விட்டு எல்லாரையும் நேசித்து வாழக்கூடிய ஒரு மனிதருக்கு விட்டு கொடுத்தல் என்பது இயல்பாக மாறிவிடும். அதனால் அவர் எந்த விதமான பாதிப்பும் இல்லாம உயர்வாகவோ தாழ்வாகவோ தன்னை எண்ணிக்கொள்ளாமல் விட்டு கொடுத்தல் என்பது வேதாத்திரியத்தினுடைய விதையாக இயல்பாக நமக்குள்ளே மலரணும். அதுதான் மகரிஷியை நமக்குள்ளே நமதாக்கி கொள்வதற்கான ஒரு பண்பின் துவக்கம். அந்த வகையிலே விட்டு கொடுப்போம், அன்பாய் மகிழ்ந்து அனைவரிடமும் அன்பு காட்டி வாழ்வோம், வேதாத்திரியத்தை நமதாக்கிக் கொள்வோம். மீண்டும் ஒரு ஒற்றை சொல்லில் சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.